ராஜாதிராஜ ராஜ கம்பீர ராஜ மார்த்தாண்ட ராஜ குலத்திலக 25ஆம் புலிகேசி வரார் வரார் வரார்.
என்ன என்ன இது? மன்னர் வருவது கூட தெரியாமல் காலையில் உறக்கம். இரவு முழுவதும் செல்போனில் டிக்டாக், ரீல்ஸ், கேம்ஸ், வாட்ஸ்அப் பார்த்து விளையாடிவிட்டு இங்கு வந்து என்னடா உறக்கம்? மடையா, வேலையை ஒழுங்காக பார்.
என்னை மன்னித்து விடுங்கள் மன்னா.
மன்னா, இது எப்படி தங்களுக்கு தெரியும்?
நானும் அதைதானப்பா விளையாடுகிறேன் மங்குனி அமைச்சரே.
நாடு உருப்பட்ட மாதிரிதான்.
ஆஹா ஓஹோ, அருமை அருமை.
சரி சரி, காலையில் உற்சாகமாக ஒரு ஆட்டத்தை போட்டுவிட்டு பிறகு அமைச்சரை தொடங்கலாம். Start music. அமைச்சர்களே, அனைவரும் அமருங்கள். அமைச்சரே, என்ன இது?
ஜூஸ் மன்னா, ஜூஸ்.
என்னது ஜூஸா?
ஜூஸ் இல்ல மன்னா, தூசு தூசு.
சரி சரி, துடைத்து விடுங்கள். அமைச்சர்களே, இன்று என்ன விவாதம்?
மன்னா, நம் நாட்டில் பல பிரச்சனைகள் தலைவிரித்து ஆடுகிறது மன்னா.
தலைவர் தாடினால் என்ன, அவற்றை சீவி கட்டிடுவதுதானே.
ஆஹா ஓஹோ, அருமை அருமை.
அருமை அருமை.
வணக்கம் மன்னா. நம் நாட்டிலிருந்து தந்தை மகன் இருவரும் தங்களை காண வந்திருக்கிறார்கள்.
வர சொல்லுங்கள் பார்ப்போம். உங்களுக்கு அப்படி என்னதான் பிரச்சனை?
மன்னா, என் மகன் எப்போதும் கைபேசியை வைத்துக் கொண்டு கேம் விளையாடுவதும் ரீல்ஸ் பார்ப்பதுமாகவே இருக்கின்றான் மன்னா.
என்ன அப்படியா?
ஆமாம் மன்னா, பள்ளிக்கூடம் செல்வதும் கிடையாது, படிப்பில் கவனம் கிடையாது, வீட்டு பாடம் எழுதுவதும் கிடையாது என ஆசிரியர்கள் வேறு போன் போட்டு குற்றம் சாட்டுகிறார்கள் மன்னா.
வீட்டு பாடத்தை கூட உங்களால் எழுத வைக்க முடியாததற்கு ஏன் ஆசிரியர்களை குற்றம் சுமத்துகிறீர்கள்?
என்னடா இது, சிறு பிள்ளைத்தனமா இருக்கிறது?
நான் என்ன செய்வேன் மன்னா? சிறு வயதிலேயே போன் கொடுத்து விளையாட விட்டு இவர்கள் ஜாலியாக இருக்கிறார்கள். இப்போது வந்து போன் வைத்து கொண்டிருக்கிறாய் என்று சொன்னால் நான் என்ன செய்வேன் மன்னா?
ஆமாம் அண்ணா, நம் நாட்டு மக்களின் குழந்தைகள் முதல் பெரியோர் வரை அனைவரும் கைபேசி என்னும் அரக்கனிடம் சிக்கியுள்ளார்கள். அவர்களை மீட்டெடுப்பதே தங்களின் கடமையாகும் அண்ணா.
அப்படியானால் அமைச்சர்களே, இதற்கு எவ்வாறு தீர்வு காண வேண்டும் என்று தங்களின் கருத்துக்களை கூறுங்கள் பார்ப்போம்.
வணக்கம் அண்ணா, நம் நாட்டில் உள்ள அனைத்து நெட் பேங்கிங் எல்லாம் நிறுத்திவிட்டால் என்ன?
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை.
அப்படியே உன் சம்பளத்தையும் நிறுத்திவிட்டால் என்ன?
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை.
வணக்கம் அண்ணா. மன்னா, இப்படி பண்ணினால் என்ன? இல்லை இல்லை, எப்படி பண்ணினால் என்ன?
எப்படி அமைச்சரே? என்ன அமைச்சரே இப்படி அப்படி என்று பிதற்றிக் கொண்டிருக்கிறீர்கள்? மங்குனி அமைச்சரே.
மன்னா, என்னிடம் ஒரு அருமையான யோசனை உள்ளது மன்னா.
என்னது? எனது அமைச்சரவையில் இருக்கும் அமைச்சருக்கு இவ்வளவு அறிவா? எங்க கூறுங்கள் உங்கள் யோசனை.
அனைத்து மக்களின் தொலைபேசியையும் ஒரு அறையில் வைத்து பூட்டினால் என்ன?
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை.
அப்படியே உன்னையும் ஒரு அறையில் வைத்து பூட்டினால் என்ன?
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை.
அமைச்சர்களே, கைபேசியிலிருந்து மக்களை மீட்டெடுப்பதற்கு வழி கேட்டால் அவர்கள் என்னை தூற்றுவதற்காக வழி கூறுகிறீர்கள். யார் அங்கே? அழைத்து வாருங்கள் அந்த தெனாலிராமனை.
மன்னா, சற்று பொறும். எங்களிடம் இல்லாத அறிவும் திறமையும் அப்படி என்ன அந்த தெனாலிராமன் இருக்கிறது?
அதானே, அப்படி என்ன அந்த தெனாலிராமனிடம் இருக்கிறது?
அமைச்சர்களே, அது நீங்களே தெனாலிராமனிடம் சோதித்து அறிந்து கொள்ளுங்கள்.
தெனாலிராமன் வரார், வரார், வரார்.
வணக்கம் அண்ணா, என்னை அழைத்ததன் நோக்கம்?
தெனாலிராமா, நான் இப்போது உங்களின் புலமையை நிரூபிக்க எங்கள் அமைச்சர்கள் முன் சில கேள்விகளை கேட்கப் போகிறேன். அவற்றுக்கெல்லாம் சரியாக பதில் கூறிவிட்டால் நீங்களே அறிவு சிறந்தவர்களாவீர். அமைச்சர்களே, கேள்வியை நீங்கள் கேட்கிறீர்களா அல்லது நான் கேட்கட்டுமா?
நீங்களே கேளுங்கள் மன்னா.
சரி, நானே கேட்கிறேன். பிரிக்க முடியாதது
கல்வியும் நமது பள்ளியும்.
பிரிக்க கூடாதது
பள்ளியும் மாணவரும்.
சேர்ந்தே இருப்பது
ஆசிரியர்களும் மாணவர்களும்.
சேராமல் இருப்பது
தலைகனமும் வெற்றியும்.
பார்க்க கூடாதது
தொலைக்காட்சியும் கைபேசியும்.
பார்க்க கூடியது
புத்தகங்களும் நோட்டுகளும்.
நம் வளர்ச்சிக்கு கல்விக்கு, பள்ளிக்கு
கல்வி, பள்ளி, நமது ஸ்ரீ பத்மா சாரங்கபாணி பள்ளி.
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை.
ஓஹோ, அருமை அருமை.
உழைப்புக்கு,
நமது தாளாளர், நமது மூத்த முதல்வர், நமது பள்ளி முதல்வர், நமது பள்ளி ஆசிரியர்கள், நமது பள்ளி மாணவர்கள்.
உறுதுணைக்கு, வழிகாட்டுதலுக்கு, கற்பித்தலுக்கு, கற்றலுக்கு,
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை.
ஓஹோ, அருமை அருமை.
தெனாலிராமா, நீயே அறிவாளி. நம் நாட்டு மக்களை கைபேசியிலிருந்து எவ்வாறு மீட்டெடுப்பது என்ற ஒரு யோசனையை கூறுங்கள்.
மன்னா, இந்த டிஜிட்டல் உலகத்தில் கைபேசி என்பது அத்தியாவசியமாகத்தான் உள்ளது. ஆனால் அவற்றை தேவைப்படும் போது மட்டும் உபயோகப்படுத்தினால் போதும். ஆனால் இன்று பெரியோர்கள் முதல் சிறுவர்கள் வரை யூடியூப், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ரீல்ஸ் என்று பார்த்து கொண்டு நேரத்தை வீணடிக்கிறார்கள். முதலில் பெற்றோர்கள் யூடியூப், ஃபேஸ்புக் என பார்ப்பதை நிறுத்த வேண்டும். குழந்தைகள் அழுதால் அவர்களை தூக்கி சமாதானப்படுத்தாமல் அவர்களிடமே செல்போனை கொடுத்துவிட்டு அவர் அவர் வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் பெற்றோர்கள். பின்னர் குழந்தை வளர்ந்த பின் அதே வேலையை செய்யும் போது மட்டும் எப்பவும் போன் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்கன்னு சொன்னா மட்டும் எப்படி மன்னா? எனவே இவற்றையெல்லாம் மாற்றி முதலில் பெற்றோர்கள் தனது நேரத்தை குழந்தைகளுடன் செலவிட வேண்டும் என ஆணையிடுங்கள் மன்னா.
நன்றி தெனாலிராமா, சிறந்த யோசனை.
நன்றி மன்னா.
மன்னா, அண்ணா, பக்கத்து நாட்டு மன்னர் தங்களை செல்போன் கேம் விளையாட அழைக்கிறார் மன்னா.
என்ன விளையாட அழைக்கிறானா? எங்கே எங்கே என் போன்? எங்கே எங்கே?
நாடு உருப்பட்ட மாதிரிதான்.
சிறிது நேரம் ஓய்வெடுக்க மாட்டீங்களே.
அயல் நாட்டிலிருந்து பாஸ்போர்ட் உரிமையாளர் தங்களை காண வந்துள்ளார் மன்னா.
வர சொல்லுங்கள், பார்க்கலாம் அவரை.
வணக்கம் மன்னா. எங்களது நாட்டில் சுவையான ஃபாஸ்ட் ஃபுட்கள் இருக்கின்றன. அவற்றை உங்கள் நாட்டில் விற்பனை செய்ய பர்மிஷன் வேண்டும் மன்னா.
சரி மிஸ்டர் நெல்சன் துரை, நீங்கள் எதை வேண்டுமானாலும் விற்றுக் கொள்ளுங்கள். ஆனால் இனாம் மட்டும் தர தயங்கக்கூடாது.
அப்கோர்ஸ் மன்னா, அப்படியே ஆகட்டும். தெனாலிராமன் வரார், வரார், வரார்.
அட வாருங்கள் தெனாலிராமா, நான் அழைக்காமல் இருந்ததன் நோக்கம் என்ன?
மன்னா, தங்கள் சுவைக்கு ஒரு சுவையான உணவை தங்களுக்கு கொண்டு வந்துள்ளேன்.
ஆஹா, கொடுங்கள் கொடுங்கள். தெனாலிராமனுக்கு தான் எவ்வளவு ஆசை என் மேல். கொடுங்கள் கொடுங்கள்.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
நன்றாக இருந்தது தெனாலிராமா.
என்ன ஆயிற்று? மன்னருக்கு என்ன ஆயிற்று?
தெனாலிராமா, என்ன உணவு அது? என்ன கொடுத்தாய்? வயிறு வலிக்கிறதே, வயிறு வலிக்கிறதே. அதை உண்டதிலிருந்து என் உடல்நிலையே சரியில்லையே. அப்படி என்னதான் கொடுத்தாய்?
மன்னா, அதன் பெயர் பீஸா. அயல் நாட்டு உணவை நம் நாட்டுக்கு விற்பனை செய்ய அனுமதி அளித்தீர்களே, அதன் விளைவுதான் நீங்கள் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். வெறும் இனாமுக்கு ஆசைப்பட்டு நாட்டு மக்களின் ஆரோக்கியத்தை அடகு வைத்து விட்டீர்களே மன்னா. இத்தகைய உணவை உண்பதால் இன்று சிறு வயதிலேயே புற்றுநோய் போன்ற கொடிய நோய்கள் ஏற்படுகின்றன. இதை உணர்த்தவே இத்தகைய உணவை தங்களுக்கு வழங்கினேன் மன்னா.
ஆஹா, என் அறிவு கண்ணை திறந்து விட்டாய் தெனாலிராமா. இனி நம் நாட்டில் உள்ள அனைத்து பெற்றோர்களும் செல்போனை ஓரங்கட்டி தம் பிள்ளைகளுடன் நேரத்தை செலவிட வேண்டும். அது மட்டுமில்லாமல் அனைத்து உணவகங்களிலும் வெளிநாட்டு உணவு இருக்காமல் நம் நாட்டில் தயாரித்த சிறுதானிய உணவுகளையே விற்பனை செய்ய வேண்டும். இதை மீறி வெளிநாட்டு உணவை விற்போரை கைது செய்ய வேண்டும் என ஆணையிடுகிறேன். இதுவே என் கட்டளை, என் கட்டளையே என் சாசனம்.
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை.